நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவகிரகத்தில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்ர நிவர்த்தி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகங்கள்லேயே முழு சுப கிரகம் அப்படின்னா குரு பகவானை சொல்லுவாங்க. குரு பகவானோட அருள் இருந்தால் எல்லா விதமான நன்மைகள் அப்படிங்கிறதும் நடக்கும் அப்படிங்கிறது தான் காலம் காலமாக நாம் எல்லாருமே அனுசரிக்கக்கூடிய நடைமுறை அப்படிங்கிறது. அப்போ குரு அருள் அப்படிங்கிறது எதுக்காக இருந்தாலும் அவசியமான ஒரு தேவை அப்படிங்கிறது. இப்போ குரு பகவான் இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில செவ்வாய் பகவானோட வீட்டில் வக்கரமாயி பலமிழந்து போயிட்டாரு. இப்போ குரு பலமிழந்து போயிட்டாரு அப்படிங்கிறப்ப அவரோட பார்வைக்கும் பார்த்தீங்கன்னா பலம் அப்படிங்கிறது குறைஞ்சி போயிருந்தது. இப்போ சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைகிறாரு. மேசராசியில வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைகிற குரு பகவான் தன்னோட பார்வையால தன்னோட அஞ்சாம் பார்வையா சிம்ம ராசியவும், ஏழாம் பார்வையா துலா ராசியவும், ஒன்பதாம் பார்வையா தனுசு ராசியவும் பார்க்கிறாரு. இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி பலமடைகிறதால என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் நாம பார்க்க போறோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் நடக்கக்கூடிய அதே நாளில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதும் நடக்குது. அப்ப இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் இருந்த சனி பகவான் இப்ப ஆறாவது வீட்டுக்கு மாற போறாரு. அற்புதமான யோக அமைப்பு. ஏன்னா ராசியில ஏற்கனவே ஞானகாரகன் கேது இருக்காரு. ராசிக்குள்ள கேது இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கும். ஏன்னா கேது வந்து ஞானகாரகன், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட தோல்வி, ஏற்பட்ட அவமானங்கள், இதுலேருந்துலாம் உங்களுக்கு ஏகப்பட்ட பாடங்கள் கிடைச்சிருக்கும். அப்போ எந்த விஷயத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. ரொம்ப ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறதும் இருக்கும். ஏன்னா ராசிக்கு அதிபதியே புத்திகாரகன் புதன். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே ரொம்ப சரியான திட்டமிடலோட செய்யக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. இன்னைக்கு இந்த வேலையை செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், இத்தனை ஆட்கள் வேணும், இவ்வளோ நேரத்தில் இதை செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தோட தான் எந்த விஷயத்துலையுமே இறங்குவீங்க. இப்போ கேதுவோட பலமும் கூடியிருக்கு. உங்களோட ராசிக்குள்ளே கேது இருக்காரு அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்துல இருப்பீங்க. ஆனா ராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகு இருக்காரு. கலத்திரஸ்தானத்துல ராகு இருந்துக்கிட்டு கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை, இதெல்லாம் கொடுப்பாரு. ஆனாலும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மற்றபடி முக்கியமான ஒரு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி. சனி பகவான் வந்து ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு வராரு. ஆறாம் இடத்துல சனி அப்படின்னாலே நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு அர்த்தம். நம்மளோட எதிராளிகளை எல்லாத்தையுமே சனி பார்த்துக்குவாரு. நாம நின்று வேடிக்கை பார்த்தா போதும். நமக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் கண் முன்னாடியே அழியறதை நம்ம பார்ப்போம். நம்மளை பார்த்து பயந்து ஓடுவாங்க, எதிரிகள் அச்சப்படுவாங்க. எதிரிகளை வேட்டையாடக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆறுல சனி இருக்கும்போது தொழில் போட்டியாளர்களை வெல்லக்கூடிய அம்சம்.
ஒரு விஸ்வரூபம், சத்துரு சம்ஹார அம்சம். இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளை எப்போ காலி பண்ணலாம் அப்படின்னு போட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. நம்ம கிட்ட ஆனால் நல்லா தான் பேசுவாங்க, ஆனால் பின்னாடி குழி நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தானாகவே தப்பு செஞ்சு ஏதாவது மாட்டிக்கிட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க, வேலையை விட்டு துரத்த போட்டுருவாங்க. இப்போ நம்ம நிம்மதியாக நம்ம வேலையை பார்க்கலாம். தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்த மேலதிகாரி ஏதாவது டிரான்ஸ்ஃபரில் தானாக ஓடுவார், இல்லை சஸ்பெண்ட் செய்யப்படுவார், எல்லாமே நடக்கும். என்னடா நாம தான் இவனை ஏதாவது செய்யணும்னு நினச்சோம், தானாகவே நடக்குது, சரி கடவுள் இருக்காயா அப்படின்னு நினச்சிப்பீங்க. அப்படி ஒரு யோகா அமைப்பு தான். இந்த காலகட்டத்தில் தான் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ராசிக்கு குரு பகவான் யாருன்னா நாலாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் அதிபதி. இப்ப சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, கலத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. சுகஸ்தானத்துக்கு அதிபதி பலமடைகிறாரு அப்படிங்கும்போது உடம்புல இருந்த பிணி அப்படிங்கிறது நீங்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி இருந்ததால பரம்பரை வியாதிகள் அப்படிங்கிறது பாதிச்சிருக்கும். ஒரு சர்க்கரை வந்தது, ஒரு ரத்த அழுத்தம் வந்தது, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள். இப்ப இந்த பரம்பரை வியாதிகள் ஒரு மாற்று மருத்துவத்தால குணமடையக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா சனியே ரோகத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காரு. சுகஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் இப்ப வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைஞ்சிருக்காரு. ரெண்டும் சேர்ந்து உடல்ல இருந்த பிணியை சரி பண்ணும். ஒரு ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல்நிலையை நீங்க அடைய போறீங்க. அப்ப மனசுல தெம்பு தானாவே வந்துடும். உடம்பு வலுவா இருந்ததுன்னா எது வந்தாலும் நாம பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஏழுக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு சிறந்த அமைப்பு தான் இது. ஏன்னா ஏழுல வந்து இப்போ ராகு இருந்துக்கிட்டு திருமண தடை கொடுக்குறாரு, திருமணமான தம்பதிகளுக்குள்ள சண்டை கொடுக்குறாரு. இப்போ ஏழாவது வீட்டுக்கு அதிபதியான குரு போய் அங்கிற வக்கர நிவர்த்தி ஆகி பலம் அடைஞ்சிடறதால ராகு கொடுக்கக்கூடிய தொந்தரவை குரு தடுத்துருவார். ரொம்ப ஒரு அற்புதமான யோகா அமைப்பு. சனியும் குருவும் கூட்டணி சேர்ந்து உங்களை வளர்க்க போறாங்க. அப்ப பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம், பிரிந்திருந்த காதலர்கள் ஒன்று சேரலாம், திருமண தடை இருந்தவங்க தடை நீங்கி திருமணம் நடக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் விழுது, ரெண்டாவது வீட்டில் விழுது, நாலாவது வீட்டில் விழுது. இப்போ பன்னெண்டுல குரு பார்வை இருக்கு அப்படிங்கும்போது சுப விரய செலவுகள் வரும். அப்போ திருமணம் செய்யலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டின வீட்டை பராமரிக்கலாம், ஒரு வண்ணம் பூசலாம், இது மாதிரி சுப செலவுகள் எல்லாமே செய்யலாம். அதே நேரத்தில் கலத்திர ஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படிங்கிறதால செலவுகள் அப்படிங்கிறத நாம சுப செலவுகளாக செஞ்சிடணும், காசு சேர்த்து வச்சுக்க கூடாது. அது கலத்திரம் சார்ந்த செலவுகள் செய்யலாம். ஒரு கூட்டு தொழிலில் முதலீடு போடலாம், நண்பர்கள் யாருக்காவது ஒரு உதவின்னா செய்யலாம். குலதெய்வ கோயிலில் ஏதாவது கட்டுமான பணி நடக்குது, இல்லை தெருவில் குடியிருக்கிற பகுதியில் ஒரு ஆலயத்தில் கட்டுமான பணி நடக்குது, நம்மளால முடிஞ்ச செலவு செய்யலாம். இந்த மாதிரி செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க பெருமனே எதுவும் நஷ்ட செலவு அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதோட ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை விழுது. தன வாக்கு குடும்பஸ்தானம். அப்போ காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் அதுக்கு உண்டான வரத்து அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இறக்கிற கேணி ஊரும் கறக்கிற மடி சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி காசு பணம் நம்ம செலவு பண்ணாலும் நமக்கு உண்டானது வந்துக்கிட்டு இருக்குங்கிறதால பயப்பட வேண்டியதில்லை. அதோட தனஸ்தானம் அப்படிங்கிறதோட வாக்குஸ்தானம். அப்ப பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய அளவில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், மேடை பேச்சாளர், ஒரு ஆசிரியர், ஒரு விரிவுரையாளர், ஒரு ஜோதிடர், ஒரு பேச்சாளர், அரசியல் பேச்சாளர், இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் பெரிய அளவில் காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பகவானால கிடைக்குது. அதே மாதிரி குடும்பம் விரிவடையும், குடும்பத்தில் உறுப்பினர்கள் சேர்க்கை அதிகமாகும். இப்போ பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு ஒரு மருமக வரலாம், இல்லை உங்களுக்கு குழந்தை பிறந்து குடும்ப உறுப்பினர் சேர்க்கை கூடலாம், பேர பிள்ளைகள் பிறக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை கூடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் பரிபூர்ணமாக இருக்குது. அதோட நாலுல குரு பார்வை இருக்கு அப்படிங்கும்போது சுகஸ்தானமும் வலிவடையுது. தன்னோட வீட்டையே குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுமாதிரி தாய் மாமன் வழியில ஏதாவது மனக்கசப்பு இருந்தது, கடந்த காலகட்டத்தில் சண்டை பிரிஞ்சிருக்கோம், ஒரு பத்திரிகையில பேர் போடலை வரலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிறவங்களாம் இதுக்கு மேலே ஒன்று சேருவாங்க. அதுமாரி பெண் கொடுத்த இடத்துல, பெண் எடுத்த இடத்துல ஏதாவது மனக்கசப்பு இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் களைஞ்சி இப்போ மாமா மச்சான் எல்லாம் வந்து ஒரு சுப நிகழ்ச்சியில் ஒன்று கூடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க அதுலேருந்து குணமடைஞ்சு மீண்டு வந்துடுவாங்க. இப்படி மனசுக்கு இனிய சம்பவங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் ரொம்ப வலுவாகவே இருக்கும். பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, நல்லா இருக்கண்டா அப்படிங்கிற மாரி. அதோட ஞானகாரகன் கேது ராசிக்குள்ளேயே இருக்கார் அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் நாம் குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறத செய்யணும். சர்ப்பதோஷ பிடி அப்படிங்கிறது இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது பெரிய அளவில் பாதிக்காது. யோக பலம் பெற்ற ஒரு நாளில் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் செஞ்சீங்க. ஏப்ரலுக்கு பிறகு குரு பகவானும் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வந்துடுவார், அற்புதமான இடத்துக்கு வந்துடுவார். அப்படிங்கிறதால அதுக்கு மேலே இன்னொரு மிகப்பெரிய விஸ்வரூபத்தை கன்னிராசிக்காரர்கள் எடுப்பாங்க. அதனால இந்த குரு வக்கர நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தான், எந்த விதமான கெடுபலனும் கிடையாது. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி ஒரு மஞ்சள் நிற சாதம், ஒரு எலுமிச்சை சாதம், புளி சாதம், இப்படி ஏதாவது மஞ்சள் நிற சாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சி குரு பகவானுக்கும் மஞ்சள் நிற ஆடைகளை சாத்தி வணங்கிட்டு ஏலபால மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. மிக அற்புதமான நேரம் வந்திருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.